PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தென்மண்டல, மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகளினுடைய கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் பேசிய மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள நிறை குறைகளை பற்றி எடுத்துரைத்த போது மனதிற்கு மிகவும் வேதனை அளிக்கிறது. அண்ணன் தொடர்ந்து இருபத்தைந்து மாவட்டங்களில் நமது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய போராளிகள் சிறப்பான முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறி வரும்போது மிகவும் சந்தோஷத்தை அளித்த தருணத்தில் இந்த மேடையில் மாவட்ட செயலாளர்கள் தங்கள் மாவட்டத்தில் உள்ள நிறை குறைகளை எடுத்துரைக்கும் போது மனதிற்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. ஏனென்றால் நமது தலைவர் அவர்கள் நமக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்துள்ளார்கள். இது தமிழக அரசியல் கட்சிகளில் இல்லாத ஒரு அதிகாரம். மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருவரும் தங்களது மாவட்டத்தை எவ்வாறு கட்டமைக்க வேண்டும், எவ்வாறு பொறுப்பாளர்களை கையாள வேண்டும், மக்களை எவ்விதத்தில் சந்திக்க வேண்டும், மக்களின் எவ்வித பிரச்சனைகளிலும் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ள ஒரே தலைவர் நமது இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் மட்டும்தான். இங்குள்ள என்னுடைய மாவட்டத்திலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனைகள் இருக்குன்னா பிரச்சனைக்குரிய நிர்வாகிகளை நம்ம வந்து முதல்ல வந்து எடுத்து சொல்லணும். ஐயா, இந்த மாதிரி வழிமுறைகளை கையாளுங்க, இதை கையாண்டீங்கன்னா நிச்சயமா நமக்கான பிரதிபலன் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம எடுத்துரைக்கணும். அந்த பொறுப்பாளர்கள் அவங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளை மறந்து நம்ம இயக்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை மறந்து அவங்க செயல்படுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அண்ணன் ஏற்கனவே கொடுத்த அந்த அதிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திறமைக்கு மட்டும் இல்ல, உண்மையான நேர்மையான எல்லா போராட்டங்களையும் போராளிகளா பங்கெடுக்கிறவன் மட்டும்தான் PMT இயக்கத்தினுடைய அடிப்படை உறுப்பினராக இருக்க முடியுன்றத தெல்ல தெளிவாக அவங்க எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. எங்க மாவட்டத்திலையும் சில முறைகள் சொல்லியிருக்காரு. நாங்க இரண்டு முறை தேனி மாவட்டத்துக்கு வரி இருந்திருக்காரு. அடுத்தபடியா தேனி மாவட்டத்தினுடைய முதல் மாவட்ட மாநாடு வருகின்ற இருபத்தி ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்கும்னு சொல்லி அவருக்கு அழைப்பு கொடுத்திருக்கோம். அன்னைக்கு வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையா செயல்படக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அண்ணன் வருவார். நீங்க உண்மையான பொறுப்பாளர்களா இருந்தா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் ஒண்ணு, கட்டமைப்பு. அரசியல்ல நேத்து வந்த ஒரு கட்டமைப்பு, நேத்து இன்னைக்கு வந்த ஒரு கட்டமைப்புன்னு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல அறக்கட்டளையா தொடங்கின இந்த இயக்கம் இன்னைக்கு மிகப்பெரிய சக்தியா தமிழ்நாட்டில் மாறி இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம்னு சொன்னா ஒரு பய உணர்வோட, ஐயோ இவன் மக்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்துருவானே, இந்த மக்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்தா அங்க இருக்க மக்களுடைய ஓட்டு வங்கி பூரா இந்த PMT மக்களுக்கு மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துக்கு போய் சேர்ந்துருமேனு இருக்க இந்த காலகட்டத்தை நம்ம அரசியல் காலகட்டமா பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு வேண்டி மட்டும்தான் இப்ப நம்ம எல்லாம் இங்க ஒன்று கூடி இருக்கோம். இங்க வந்ததுல மாவட்ட நிர்வாகிகள், நகர ஒன்றிய நிர்வாகிகள் எல்லாருக்குமே தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கூட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம சந்திக்க வேண்டிய அரசியல் களத்தை சரியா சந்திக்கணும். அதை எப்படி சந்திக்கணும் அப்படின்றத இதுக்கு முன்னாடி பேசின அண்ணன் கோட்டூர் பாண்டி அண்ணன் அருமையா விளக்கி சொன்னார், பூத் ஏஜென்ட்களை உருவாக்கணும் அப்படின்னாரு. இங்க அதுக்கு முன்னாடி பேசினவங்க பெட்டிஷன் எழுத தெரியாத நபர்களா இருக்காங்க, அவங்களுக்கு பெட்டிஷன் வழிமுறைப்படுத்த தெரியல, காவல்துறை காவல் நிலையம் போறதுக்கு தயங்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. காவல்துறை நம்மள மாதிரி ஒரு சராசரி மனிதன் நமக்கு, அதாவது பப்ளிக்கு பாதுகாப்புக்கு வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு அரசு துறையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, நம்மளுடைய பிரச்சனையில சராசரி மனுஷன் எப்படி எடுத்து சொல்லுவானோ அந்த மாதிரி எடுத்துரைக்கிறதுக்கு முதல்ல கத்துக்கங்க. ஏன் பயம், எதுக்கு பயம்னு தெரியல. பயப்படுற கட்சியில இல்ல நீங்க. இங்க மற்ற கட்சிகள் போல காசுக்கு விலை போகக்கூடிய தலைவர்கள் இல்ல, பொறுப்பாளர்கள் இல்ல, யாருமே இல்ல. தன்மானத்துக்கு வேண்டி வாழக்கூடிய பொறுப்பாளர்கள் மட்டும்தான் எனக்கு முன்னுக்கு நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்றத நான் இந்த நேரத்தில் உணர்றேன். ஏன் பயப்படணும்? ஏன் அரசு அதிகாரிகளை கண்டு ஒடுங்கணும், அடங்கணும்? நம்ம என்ன கஞ்சா வைக்கிறோமா? மற்ற கட்சியில் இருக்கவங்க மாதிரி சாரா வைக்கிறோமா? மணல் கடத்துறோமா? தன்மானத்துக்கு வாண்டி மட்டும் போராடிக்கிட்டு இருக்க ஒரு தலைவன் வழியில இருக்கும். ரெண்டாவது, நம்ம தேவர் முக்குளம் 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 கடைசி வரைக்கும் நம்ம முக்குளமா தான் இருக்கோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு விஷயம், அரசியல் களங்காணும் போது மாற்று சமுதாயங்களுடைய அந்த ஓட்டு வங்கி நமக்கு தேவைப்படுது. இன்னைக்கு எப்படி திராவிட திராவிட கட்சிகளுக்கு நம்ம இந்த தேவர் முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய ஓட்டு வங்கிகள் எப்படி தேவைப்படுதோ அதே மாதிரி இந்த PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துக்கும் மாற்று சமுதாயத்தினருடைய ஓட்டு வங்கி தேவைப்படுது. அந்த ஓட்டு வங்கிக்கு பிற சமூகங்களையும் நம்ம அரவணைச்சு செல்லணும். அதுக்கு வேண்டி தேவரை இழிவா பேசுனாங்க, நேதாஜி இழிவா பேசுனாங்கன்னா அவங்கள அரவணைச்சு செல்லணும்னு சொல்லல. அந்த நாய்களுக்கு நம்ம அரசு பதவியிலையும் அதிகாரத்திலையும் இருந்தா மட்டும்தான் பாடமும் போட்ட முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எத்தனையோ தேவமார் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்கள் இருக்காங்க. ஒரு அமைச்சர் ஒரு கருத்தை சொல்லிட்டார், நம்ம எல்லாம் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் உயிர்களை இழந்து தியாகம் செய்து இந்த கொடுத்த சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம் சொல்லிட்டாரு. அதை வன்மையா கட்டிக்கிறதுக்கு ஒரு மாற்று சமுதாய கும்பல் அலைஞ்சு அவருடைய பேரை டேமேஜ் பண்றாங்க. அதுக்கடுத்து அவர் பேச மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய அமைச்சர் கிடையாது, அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர். திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக அவரை ரத்து செய்துவிடும், காலி செய்துவிடும். அவருக்கும் பயம் உள்ளது. ஆனால் நமது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தில் அண்ணன் இசக்கி ராஜா மற்றும் நமது பொறுப்பாளர்கள் எங்கெங்கெல்லாம் இருபத்தைந்து மாவட்டங்களில் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வளர்ந்துள்ளது, நிலைத்து நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறோமோ அந்த ஒவ்வொரு தொகுதியிலும் PMT வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும். அப்படி அந்த தொகுதிகளில் நிறுத்தப்படும் போது நாம் இதுவரை இரண்டாயிரத்தி பதினேழில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நாம் மக்கள் பணியில் என்ன செய்துள்ளோம் என்பதை இந்த மாவட்ட நகர ஒன்றிய மண்டல நிர்வாகிகள் அறிந்து கொள்வீர்கள். ஐயாயிரம் ஓட்டு வாங்கினாலும் சரி, அஞ்சு ஓட்டு வாங்கினாலும் சரி, PMT காரன் இத்தனை ஓட்டு வங்கி வச்சிருக்கான்னு சொல்லி மாற்று கட்சிகளுக்கு தெரியணும். அதை பஞ்சாயத்து எலெக்ஷன்ல கூட நிக்கலாம். சட்டமன்ற எலெக்ஷன்ல நின்னுதான் நம்ம PMT மக்கள் பாதுகாப்பு பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நம்ம வாட்டு வாக்கு ஓட்டு வங்கியை வந்து நிலைநிறுத்தணுன்றதுல அவசியம் கிடையாது. இப்போதைக்கு இங்க தகுதியான நடுநிலையான மாவட்ட நகர ஒன்றிய மண்டல நிர்வாகிகள் இருக்கிறாங்கன்னா பிரச்சனைகளை மறந்துருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம PMT அண்ணன் சொன்னது மாதிரி இது பூராமே உறவுகள் கலந்த இயக்கம். இங்க ஏன் ரத்தம் உங்க ரத்தம் எல்லாம் ஒண்ணுன்னு கையை கழிச்செல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு ஆளுக்கும் ரத்த ரீதியா நம்ம எல்லாமே உடன்பிறப்புகள் தான். மாமே மச்சான் அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன்ற உறவு முறையில தான் இங்க எல்லாம் ஒண்ணு கூடி இருக்கோம். இதை மாற்றி அமைக்கணும், நம்ம அடுத்த அரசியல் கட்டத்துக்கு கொண்டு போகணும், நம்ம இயக்கம் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்னே ஒண்ணு, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிஎம்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பெருக்க வேண்டும். அண்ணன் இசக்கி ராஜாவின் தேவரின் பெயர் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக சபதம் ஏற்போம் என்று உங்களிடம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.